யாரெல்லாம் நிம்மதியாக வாழ முடியும் தெரியுமா? அதுவும் நிரந்தரமான நிம்மதியோட. நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்குமே நிம்மதியாக நம்ம வாழ்ந்துட்டு போகணும். அது எப்படி வாழலாம்னா, கிடைக்கிற தருணத்தை பயன்படுத்திக்கிறவங்க. கிடைக்கிற நிமிஷத்தை வீணாக்கவே கூடாது. நமக்கு சந்தோஷமான நேரமாக அதை நம்ம மாற்றிக்கணும். இயற்கையை ரசிக்கிறவங்க, இருக்கிற இடத்த நேசிக்கிறவங்க, இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்கள எப்போவுமே சந்தோஷமாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் பார்த்துக்கக்கூடியவங்க. அடுத்த நொடியை பற்றி கவலை வேணாம். இந்த நொடியில் நம்மக்கிட்ட என்ன இருக்குது, இந்த நொடியில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அது நம்ம ஏதோ ஏன் பண்ணணும், நமக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணுவோமே அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க. ஆமாங்க, நான் பிடிச்ச மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் பிடிச்ச மாதிரி அமையலையே. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. நம்ம ஏதோ ஒன்று சொல்லப்போனால் அது தப்பாயிடுது, நம்மளை தப்பாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி தான் நிறைய பேர் வாழ்க்கை இருக்குது. அதனால் நம்ம அடுத்தவங்களை பார்த்து பார்த்து எதிர்காலத்தை நினச்சி நினச்சி இன்னைக்கு இருக்க நிகழ்காலத்தை நம்ம வாழவே இல்லையே. நம்ம மற்றவங்களுக்காக ஏங்க யோசிக்கணும்? நம்ம சரியாக இருக்கோம், நம்ம சரியாக சொல்கிறோம், நம்ம தப்பாக சொல்லலை, யாரையும் கெடுக்கலை. இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் நல்லது சொல்கிறோம், அது கேட்டுக்கிறதும் கேட்காம போகிறதும் அது அவங்களோட இஷ்டம். கேட்டுக்கிட்டாங்கன்னா கேட்டுக்கிட்டும், கேட்கலன்னா விட்டுட்டு போகிறாங்க. நமக்கு என்ன முக்கியம்? நம்மளோட நிம்மதி, நம்மளோட சந்தோஷம், நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும். நமக்கு என்ன தேவையோ கொடுக்கறதுக்கு கடவுள், இந்த பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். கிடைக்கிறத வச்சு வாழ்வோங்க. நிறைய கேட்போம், நிறைய கடல் அளவு கேட்குறோம். கிடைக்கிறது கடுகளவாக இருந்தாலும் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கக்கூடிய மனம் இருந்தால் நம்ம நிம்மதியாக வாழலாம். கிடைக்கிறதெல்லாம் வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்குதோ இல்லையோ, கிடைக்கிறது எல்லாமே நம்ம ஆசையாக ஏற்றுக்குவோமே. ஏன்னா நமக்கு எழுதப்பட்டது இதுதான் நமக்கு. நம்ம ஒரு துணி வாங்க போனாலும் அதுதான் நமக்கு இருக்கும். எவ்வளோ துணிகளை பார்த்தாலும் நமக்கு என்ன ஒரு எழுதப்பட்டது இருக்கோ அந்த துணி தான் நமக்கு கிடைக்கும். ஒரு நகை வாங்க போனாலும் அதுதான் நமக்குன்னு எது செய்யப்பட்டிருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும். சாப்பாடு விஷயத்துலேயும் அப்படி தான் நடக்குது. நமக்கான எழுதப்பட்ட அரிசி தான் நமக்கு கிடைக்குது. அப்போது கிடைக்கிறது எல்லாமே நமக்கானது, நமக்கானது. அப்போ நமக்கு கிடைக்கும் போது அது உயர்ந்த பொருளாக தான் இருக்கும் நிச்சயமாக. அதை நம்ம நம்புவோம், அதை நம்ம ஆசையாகவும் நம்ம அதை அனுபவிப்போம். கிடைக்கிற தருணத்தை சந்தோஷமாக வாழ்வோங்க முருகனோட அருளால். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.